கேளாயோ பூவனமே வனமே, பூங்காற்று வீசிடும் தினமே தினமே, பூமனதில் அடிக்கும் புயலே புயலே, கொட்டி காட்டும் உண்மையே உண்மையே, உணர்வின் வசமே வசமே, உயிரின் ஆதங்கமே உயிரே. அகிலத்தில் சீராய்ந்து ஆராய்ந்து இயற்றும் பாடல்கள் படைக்கும் கவிஞனே தேவனாவான். வாரினில் எந்நாளும் மறையாத புகழே சாகாவரம் பெற்ற கவிஞனாவான். இருட்ட நல்லுலகம் போற்றும் கவிஞனை மேலோங்க மதிக்கும் நாள் எந்நாளோ. வறுமையில் வீழ்ந்திட்டு வாழ வழி தெரியாமல் கவித்தொழில் ஆற்றுபவனே கவிஞன். பூவுலகில் செல்வந்தர்கள் செழித்திருந்த போதும் அவர்கள் முனையாத கவிதையை இயற்றுபவனே வறுமை கவிஞன். கேளாயோ பூ வனமே வனமே, பூங்காற்று வீசிடும் தினமே தினமே, பூமனதில் அடிக்கும் புயலே புயலே, கொட்டி காட்டும் உண்மையே உயிரே. மருத்துவர், விஞ்ஞானி, விற்பன்னர்களால் முடியாத திறன் பேறு பெற்றவனே கவிஞனாவான். கவிஞன் அனவனே அறிஞன் ஞானி, விண்ணுலகம் போற்றும் படைப்பாளி, கனவை கொண்டாடும் கடவுள், மக்கள் மனம் போற்றும் மன்னவன், மானிட விந்தை மனிதரில் வல்லவன், அவனே சாகாவர வரமற்ற நல்லவன். அவன் படைப்புகளை கொண்டாடி மகிழ்ந்து அவன் வாழ வேண்டி எல்லா வளமும் தந்தருளணும். வாழ்பவர் வாழட்டும், நிலைப்பவர் நிலைக்கட்டும், போற்றுபவர் போற்றட்டும், தூற்றுபவர் தூற்றட்டும், கடமை செய், எல்லாம் அவன் செயல். கேளாயோ பூ வனமே வனமே, பூங்காற்று வீசிடும் தினமே தினமே, பூமனதில் அடிக்கும் புயலே புயலே, கொட்டி காட்டும் உண்மையே உண்மையே, உணர்வின் வசமே வசமே, உயிரின் ஆதங்கமே உயிரே.